மனிதன் வாழ்க்கையிலிருந்து விலகி நிற்க வேண்டிய விஷயங்கள். மனிதனின் வாழ்வை உயர்த்துவதும் வீழ்த்துவதும் அவன் பிடித்துக் கொண்ட பழக்கங்களே. Babaji சொல்வது போல, இவை இருந்து விலகினால் வாழ்க்கைதானே நேராகுவோம். பொறாமை, பிறரின் உயர்வு உன் வீழ்ச்சிக்கான காரணமாக விடாதே. வெறுப்பு, வெறுப்பு வைத்தவன் மற்றவரை அல்ல, தன்னையே எரிக்கிறான். அதிக ஆசை, தேவையை தாண்டிய ஆசை துன்பத்தின் வாசல். கோபம், ஒரு நிமிட கோபம் பல வருட புண்ணியம் அழிக்கும். பொய், தற்காலிக பாதுகாப்பு, உண்மை நிரந்தர பலம். தூற்றல், இகழ்ச்சி மற்றவரை சிறிதாக்கி நீ பெரியவனாக முடியாது. சோம்பேறித்தனம், முயற்சி இல்லாதவன் விதியை குறை சொல்வான். பழிவாங்கும் எண்ணம், நீதியை காலத்திடம் விட்டுவிடு. அகந்தை, ஈகோ, நான் என்ற எண்ணம்தான் ஆன்மாவின் சங்கிலி. தவறான நட்பு, தவறான மனிதன் சரியான வாழ்க்கையையும் தவறாக்குவான். பயமூட்டும் எண்ணங்கள், நடக்காத நாளை நினைத்து இன்றைய நாளை வீணாக்காதே. பிறர் வாழ்க்கையில் தலையிடுதல், உன் பாதையை கவனி, உன் பயணம் புனிதமாகும். Babaji சொல்கிறார், நீ எதிலிருந்து விலகுகிறாயோ அதில்தான் உன் விடுதலை தொடங்குகிறது. வெளியிலிருந்து அல்ல, உன்னுள் இருந்துதான் மாற்றம் ஆரம்பிக்க வேண்டும். ஜெய் ஓம் கிரியா Babaji நமா. நிறைவேறாத ஆசை உன்னை தோற்கடிக்கவில்லை, உன்னை உடைக்கவும் வரவில்லை, உன்னை உருவாக்கவே வந்திருக்கிறது. Babaji சொல்கிறாரு, எது நடக்கவில்லையோ அது உனக்கு தண்டனை அல்ல, அது உன் உயிரை காப்பாற்றிய Karunai. நீ ஆசைப்பட்டாய், முயற்சி செய்தாய், இரவு பகல் என்று உழைத்தாய். ஆனால் அது நடக்கவில்லை என்றால் அதன் அர்த்தம் நீ தகுதி இல்லாதவன் என்பதல்ல, அது உன் நேரம் இன்னும் வரவில்லை என்பதே. சில ஆசைகள் நிறைவேறாமல் போனதால்தான் நீ இன்று தவறான மனிதனாக மாறவில்லை. சில கனவுகள் உடைந்ததால்தான் நீ இன்னும் மனிதராக வாழ்கிறாய். Babaji மேலும் சொல்கிறார், ஆசையை வைத்துக்கொள், ஆனால் அதில் உன் உயிரை கட்டிவிடாதே. உயிர் கட்டப்பட்ட ஆசை உடைந்தால் மனிதன் உடைந்து போவான். நிறைவேறாத ஆசை உன்னை கசப்பாக்க வந்ததல்ல, உன்னை அமைதியாக்க வந்தது, உன் அகம்பாவத்தை கரைக்க, உன் உள்ளத்தை சுத்தம் செய்ய. எதை விட்டு போக வேண்டுமோ அது போய்விடும். எது உனக்கே உரியதோ தாமதமாக வந்தாலும் தவறாமல் உன்னை தேடி வரும். அதனால் அழாதே, புலம்பாதே, கேள்வி கேட்காதே. Babaji சொல்கிறார், நீ நம்பிக்கையை விடாத வரை உன்னை விட்டுப் போகும் எதுவும் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அமைதியாக இரு, நேர்மையாக இரு, உன் வழியை விடாதே. நிறைவேறாத ஆசை கூட ஒரு நாள் உனக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லும். ஜாய் ஓம் கிரியா Babaji நமஹ.
சிறகடிக்க ஆசை கொண்டவன் பறக்காத போதும் தோற்றவன் அல்ல. அவன் இன்னும் வானத்தை மறக்காதவன். பாபாஜி சொல்கிறார், உனக்குள் எழும் ஆசை உனக்காகவே வந்தது. அது உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயர்த்த. சிறகடிக்க ஆசை என்றால் பணத்துக்காக மட்டுமல்ல, பதவிக்காக மட்டுமல்ல, உன் Ullam சுருங்காமல் வாழ வேண்டும் என்ற ஏக்கம். உன் கால்கள் மண்ணில் இருந்தாலும் உன் கண்கள் வானத்தை தேடினால் அந்த மனிதன் ஒரு நாள் மண்ணை விட உயர்ந்து நிற்பான். சில நேரம் உன் சிறகுகள் கட்டப்பட்டிருக்கும். வறுமை, அவமானம், பயம், தோல்வி. ஆனால் பாபாஜி சொல்கிறார், கட்டப்பட்ட சிறகுகள் நொறுங்கினால் பறக்காது. ஆனால் பொறுமையோடு வளர்ந்தால் ஒரு நாள் கட்டையே உடைக்கும். இன்று நீ பறக்க முடியாமல் இருக்கலாம், அது உன் குற்றம் அல்ல. ஆனால் பறக்க ஆசை மறந்தால் அதுதான் உண்மையான தோல்வி. உன்னை சுற்றி சிரிப்பவர்கள் இருப்பார்கள். இவன் எங்கே போகப் போகிறான் என்று கேட்பார்கள். அவர்களுக்கு தெரியாது, சிறகடிக்க ஆசை கொண்டவன் ஒரு நாள் அவர்களின் நிழலாக மாறுவான். பாபாஜி சொல்கிறார், பறக்காத நாளில் கூட உன் கனவை காப்பாற்று. அதுவே உன் உயிரின் அடையாளம். நிமிர்ந்து நில். ஆசையை அடக்காதே, பயத்தை அடிமைப்படுத்து. சிறகடிக்க ஆசை கொண்டவன் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து வானத்தை நோக்கிதான் நடப்பான். ஜெய் ஓம் கிரியா Babaji நமா. நாம் ஏன் கடவுளை வழிபட வேண்டும்? BabajiBodhanai. நாம் கடவுளை வழிபடுவது அவருக்கு தேவை என்றில்லை, நமக்குத்தான் தேவை. பாபாஜி சொல்கிறாரு, கடவுள் தூரத்தில் இருப்பவர் அல்ல. உன் சுவாசத்தில், உன் உணர்வில், உன் மனசாட்சியில் இருக்கிற சக்திதான் கடவுள். வழிபாடு என்பது கோவிலுக்குப் போவதல்ல, மலர் சாத்துவதல்ல, விளக்கு ஏற்றுவதல்ல. உன் மனத்தை சுத்தம் செய்வதே வழிபாடு. வாழ்க்கையில் துன்பம் வந்தால் மனம் உடையும், அவமானம் வந்தால் அகங்காரம் எழும், தோல்வி வந்தால் நம்பிக்கை குலையும். அந்த நேரத்தில் உன்னை உடைக்காமல் காப்பாற்றுவது வழிபாடு. பாபாஜி சொல்கிறார், வணங்கினால் கடவுள் பெரிதாவதில்லை, வணங்கினால் உன் அகங்காரம் சுருங்கும். அகங்காரம் சுருங்கினால் கோபம் குறையும், பொறாமை விலகும், பயம் கரையும். அப்போதுதான் உன் உள்ளே இருக்கும் தெய்வம் விழிக்கும். கடவுளை வழிபடுவது வரம் கேட்க அல்ல, புத்தி கேட்க, செல்வம் கேட்க அல்ல, சாந்தி கேட்க, வெற்றி கேட்க அல்ல, சக்தி கேட்க. பாபாஜி சொல்கிறார், கடவுளை தேடாதே, கடவுளாக வாழ முயற்சி செய். உண்மை பேசினால், நல்லதைச் செய்தால், தீங்கிழைக்காமல் இருந்தால் அதுவே உயர்ந்த வழிபாடு. அதனால்தான் நாம் கடவுளை வழிபட வேண்டும். உலகத்தை மாற்றல்ல, முதலில் நம்மை மாற்ற. ஜாய் ஓம் கிரியா Babaji நமா.
காகித கப்பல் Babaji சொல்லும் அர்த்தம். காகித கப்பல் ஒரு சின்ன விளையாட்டு அல்ல, அது வாழ்க்கையின் பெரிய பாடம். மழை நீரில் மிதக்கும் காகித கப்பல் போல மனித வாழ்க்கையும் நம்பிக்கையில் மிதக்கிறது. நீர் அமைதியாக இருந்தால் கப்பல் தூரம் போகும், அதே நீர் சுழன்றால் கப்பல் நொறுங்கும். Babaji சொல்வது, வாழ்க்கையில் சூழ்நிலை நீர் போல மாறும். மனம் உறுதியாயிருந்தால் காகிதமாயிருந்தாலும் கப்பலாய் தூரம் போகலாம். அகங்காரம், பயம், அவசரம் வந்தால் இரும்பு கப்பல் கூட மூழ்கும். காகித கப்பல் நமக்கு சொல்லும் உண்மை இதுதான். வலிமை பொருளில் இல்லை, மனநிலையில்தான். நம்பிக்கை இருந்தால் சிறியவனும் பெரிய பயணம் செய்ய முடியும். ஜெய் ஓம் கிரியா Babaji நமா. YaarIngaKadavul? Babaji சொல்லும் உண்மை. Babaji சொல்வார், கடவுள் எங்கேயோ வானத்தில் உட்கார்ந்து தீர்ப்பு எழுதுபவன் அல்ல. உன்னை சுவாசிக்க வைக்கும் மூச்சே கடவுள். உன் உள்ளத்தில் எழும் கருணையே கடவுள். உனக்கு பசி எடுத்தால் உணவு கொடுப்பவன் கடவுள். நீ அழுதபோது கேட்காமல் அருகில் நின்றவன் கடவுள். தவறு செய்த போதும் உன்னை விட்டுவிடாமல் திருத்தும் மனச்சாட்சியே கடவுள். கோவிலில் சிலையாக நிற்பதும் கடவுள். ஆனால் உன் உள்ளத்தில் உணர்வாக இருப்பவனே உண்மையான கடவுள். Babaji தெளிவாகச் சொல்வார், கடவுள் வேறல்ல, அன்பாக மாறினால் நீயே கடவுள், கருணையாக மாறினால் மனிதனே கடவுள். அதனால் கேள்வி, YaarIngaKadavul என்றால் பதில் இதுதான், உணர்வுடன் வாழ்பவனே இங்கே கடவுள். ஜெய் ஓம் கிரியா Babaji நமா. கல் மனசு என்பது பிறருக்கு இரக்கமில்லாத மனம் அல்ல, அது வலியால் உறைந்த மனம். அடிக்கடி ஏமாற்றப்பட்டு அவமதிக்கப்பட்டு நம்பிக்கை உடைந்ததால் மனிதன் தன்னை காப்பாற்ற கல்லாக மாறிக்கொள்கிறான். Babaji சொல்வார், கல் மனசு பிறவியிலே வராது, அது வாழ்க்கை கொடுத்த பாடங்களின் விளைவு. ஒருவன் அழுதாலும் மனம் உருகவில்லை என்றால் அவன் கொடூரன் அல்ல, அவன் அதிகமாக வலியை சுமந்தவன். ஆனால் Babaji எச்சரிக்கையும் சொல்கிறார், நீண்ட நாட்கள் கல்லாக இருந்தால் உன் கண்ணீரே உன்னை விட்டுப் போய்விடும். அப்போது நீ துன்பத்தை உணரமாட்டாய், சந்தோஷத்தையும் உணரமாட்டாய். அதனால் Babaji காட்டும் வழி இதுதான். உலகத்துக்காக மனதை மூடாதே, ஆனால் தவறானவர்களிடம் எல்லோருக்கும் திறந்து விடாதே. கல்லாக இராதே, மென்மையான மலராக இரு. அழுத்தினால் வாசனை வர வேண்டும், முள்ளாகி குத்த வேண்டாம். ஜாய் Babaji. உன் உயரம் அடியில் அல்ல, அளவுகோலில் அல்ல, மற்றவர்கள் சொல்லும் மதிப்பீட்டிலும் அல்ல. Babaji சொல்கிறார், உன் உயரம் நீ எத்தனை பேரை மிதித்தாய் என்பதில் இல்லை, எத்தனை பேரை உயர்த்தினாய் என்பதில் உள்ளது.
உன் உயரம் பணத்தில் இல்லை, பதவியில் இல்லை, புகழில் இல்லை. துன்பத்தில் தளராத மனம், அதுதான் உயரம். வீழ்ந்த பின் எழும் துணிவு, அதுதான் உயரம். அகந்தையை விட்டு கருணையை பிடித்தல், அதுதான் உயரம். நீ மண்ணில் நடக்கலாம், ஆனால் உன் மனம் உண்மையை தேடினால் நீ மலையை விட உயரம். நீ அமைதியாக இருக்கலாம், ஆனால் உன் செயல்கள் நீதியாக இருந்தால் நீ சத்தத்தை விட உயரம். Babaji சொல்கிறார், உன்னை அளக்காதே, உன்னை வளர்த்து, உயரம் தானாக வரும். ஜாய் Babaji.